சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அவதரித்த திருநாள். சக்கரத்தாழ்வார் என்பவர் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கராயுதத்தின் உருவமாகவே திகழ்வார். இவர் சுதர்சனர், திருவாழியாழ்வான், சக்கரம், திகிரி என்று பல பெயர்களால் அறியப்படுகிறார். பதினாறு கைகளை கொண்டவராகவும் இன்னும் சில இடங்களில் முப்பத்தி இரண்டு கைகளை கொண்டவராகவும் அறியப்படுகிறார். பெருமாள் கோவில்களில் சக்கரத்தாழ்வாருக்கெனவே தனி சந்நிதி இருக்கும். திருமாலுக்கு இணையான சக்தியை பெற்றவர் என்று ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனே போற்றுகிறார். அப்படிப்பட்ட சுதர்சன பெருமானுக்கு இன்று சுதர்சன ஜெயந்தி. ஆயிரம் ஆண்டுகள் பூஜை செய்த பலனை ஒரே நாளில் கொடுக்கக்கூடிய சுதர்சன சக்கர மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. விஷ்ணு பகவானின் சக்கரத்தை சுதர்சனம் என்பர். இதற்கு நல்ல காட்சி என்று பொருள். தீயவர்களை அழிக்கும் பொழுது மரச்சக்கரமாகவும், அதாவது வீராவேசம் கொண்ட சக்கரமாகவும், நல்லவர்களுக்கு அறச்சக்கரமாகவும், அதாவது தர்ம சக்கரமாகவும் இருப்பது சுதர்சன பெருமானின் சிறப்பு. சக்கரத்தாழ்வார் அருங்கோண சக்கரத்தின் நடுவில் இருப்பார். மூன்று கண்கள் இருக்கும். தலையில் அக்னி கிரீடத்தை தாங்கி பதினாறு கரங்களில் ஆயுதம் ஏந்தி காட்சியளிப்பார். சக்கரத்தாழ்வாரையும் அவர் பின்புறமுள்ள ஸ்ரீ நரசிம்மரையும் வணங்கி சுற்றி பிரதட்சிணம் செய்தால் நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலக்ஷ்மிகளையும் எட்டு திசைகளையும் வணங்கியதற்கு சமமான பலனை பெறலாம் என்கிறது நமது வேதங்கள். இன்று குறிப்பாக சுதர்சன ஜெயந்தி என்று இந்த சுதர்சன சக்கர மந்திரத்தை ஒருமுறை பக்தியோடு சொன்னாலே ஆயிரம் ஆண்டுகள் சுதர்சன பெருமானை பூஜை செய்து வணங்கியதற்கு சமமான பலன் ஒரே நாளில் கிடைத்துவிடும். ஓம் ஸ்புரத் சஹஸ்ரார சுகாதி தீவ்ரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்யம் சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணோஹ சக்ரம் சதாஹம் சரணம் பிரபத்யே. இந்த சுதர்சன மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், தீச்சுடரைப் போல பல மடங்கு ஒளிவிட்டு பிரகாசிப்பதும் வல்லமை பொருந்தியதும் கோடி சூரியர்களின் கதிர்களை ஒன்றாக திரண்டது போல பிரகாசமானதும் அசுரர்களை நாசப்படுத்துவதுமான ஸ்ரீ விஷ்ணு பகவானின் சுதர்சனம் என்னும் சக்கிரத்தை நான் போற்றி வணங்குகிறேன். இந்த சக்கரம் என்னை எப்பொழுதும் காவலாக காக்கட்டும் என்பதுதான் அர்த்தம். நமது வீட்டில் சுதர்சன பெருமானின் திருவுருவப் படமோ அல்லது சாலக்கிராமமோ இருந்தால் அந்த படத்திற்கு நாம் மஞ்சள் குங்குமத்தையும் பூக்களால் அலங்காரம் செய்தும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபடலாம். பலரின் வீட்டில் சுதர்சன பெருமானின் படமோ சாலக்கிராமமோ இருக்க வாய்ப்பில்லை. அப்படிப்பட்டவர்கள் விஷ்ணு பகவானின் படத்திற்கு பூஜை செய்தாலே போதும். ஏனெனில் விஷ்ணு பகவானின் கைகளில் இருப்பதே ஸ்ரீ சக்கரத்தாழ்வார்தான். இன்று சுதர்சன ஜெயந்தி என்று அனைவரும் கட்டாயம் ஒரு முறையாவது சொல்ல வேண்டிய இந்த சுதர்சன பெருமானின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.